வணக்கம் சார். வணக்கம். ஆஹ் எப்படி இருக்கீங்க? ஓகே, neeya naana போயிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
Yeah, it's good. நிறைய ஆக்சுவலி வந்து நிறைய கைண்ட்னஸ் அண்ட் லவ் வந்து இப்போது கிடைக்குது. நிறைய தெரியாதவங்களாம் மெசேஜ் பண்ணி இது மாதிரி அப்பாவை பார்த்துக்கோங்க.
ஆக்சுவலி எங்கள் அப்பா கிட்ட சாரி கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் எப்பவுமே அவரை நான் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா அவர் வந்து டீ ஸ்டால் தான் வச்சுருக்காங்க, பெருசாக அவருக்கு வந்து இது இருக்காதுன்னு சொல்லி தான் நான் யோசித்தேன். நம்பர் தந்தார், இவரை காண்டாக்ட் பண்ண, கடைக்கு வந்து டீ குடிக்க வருவார், இவர் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். Vijay சன் அப்படின்னு சொன்ன உடனே வந்து அவரே கால் பண்ணி அப்போ தான் அவர் ஒன்று சொன்னார், ஜஸ்ட் அவர் லெகசியை மட்டும் காப்பாற்று அப்படின்னு சொன்னார். நான்
நீங்க யார் ஆக்சுவலா இப்போ?
Vijay சன்.
நீங்க வந்து ஷோலயே சொல்லியிருப்பீங்க இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் சொல்லி ரொம்ப எமோஷனல் ஆயிருப்பீங்க. அஹ் எதனால அவ்வளோ எமோஷனல் ஆனீங்க?
ஆக்சுவலி அது அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் அது மாதிரி ஆயிடுச்சு. சில பேர் கேட்டாங்க அது கேஷுவலாக சொல்லியிருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி. அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட் கம்பெனியில் பெருசாக ஒன்றும் லேர்னிங்கோ ஏர்னிங்கோ இல்லை. I remember twenty டுவெண்ட்டியில் I got a good job in M N C I T company. But நான் அது வேணான்னு சொல்லி நான் மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன், மெக்கானிக்கல் கோரில் தான் போவேன்னு சொல்லி வேலை பார்த்தேன். அது ஐ ரெக்ரெட் that now உண்மையாகவே. அது ஏன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சம்திங் சேலரி.
ஓகே.
எதுவும் வீட்டை சப்போர்ட் பண்ண முடியல. அண்ட் அண்ட் லக்கிலி அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. தென் I join Caterpillar. Caterpillar இப்போ ஃபோர்டில் இருக்கேன். I am really happy about the two companies. நிஜமாவே வந்து ஒர்க் கல்ச்சர்னால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கற்றுக்கிட்டது இந்த கம்பெனி தான், இந்த ரெண்டு கம்பெனியில் தான் actually. So I'm happy about it. ரெண்டாவது, அப்போது அந்த டைமில் தான் யோசிக்கிறது. ஏன்னா நான் பர்சனலாக எங்கள் அப்பா வந்து நிறையவே திட்டியிருக்கேன், அம்மா தம்பி எல்லாமே திட்டியிருக்கேன். ஏன் இதை நீங்கள் பண்ணுறீங்க, இது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு பாயிண்டில் தான் நான் யோசிச்சது. ஐ மீன் நான் சொன்னேன் தெரியுமா அந்த ஒரு இன்சிடென்ட்டு, அவர்கிட்ட போயிட்டு ஸ்வீட்லாம் கொடுத்துட்டு நான் நான் ஆக்சுவலி வந்து இந்த கம்பெனி விட்டு போகிற டைமில் தான் சாரை போய் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பார்த்தது கூட இல்லை, அவரை நேரில் பார்த்தது இல்லை.
ஓகே.
ஃபோன் காலில் பேசுகிறது அதோட ஓவர். எனக்கு என்னென்னா அப்பாவோட ஒரு வார்த்தைக்காக நம்மளுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட். அந்த அது ஆனால் அதையும் நான் வெளியே சொல்லலை. அந்த neeya naana ஷோவில் சொன்ன மாதிரி வீட்டில் யாருக்கும் தெரியாது. It's like அது என் பர்சனல் பிரேக் டவுனாக எனக்குள்ளேயே தான் இருந்துச்சு. neeya naana ஷோ வந்து it became ice breaker for me. அது அந்த டைம் தான் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஒரு டைம் சாரி சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். அந்த ஃபர்ஸ்ட் மூவ்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து தமிழில் சொல்லணும் அந்த பிள்ளையார் சொல்லின்னு சொல்லுவாங்கல்ல, அது போட்டது வந்து அப்பாவோட ஃப்ரெண்டு தான். அப்பாவோட வார்த்தைக்காக தான் வந்து இது பண்ணாங்க.
அண்ட் வந்து நீங்க வந்து சொல்லியிருக்கீங்கல்ல இந்த மாதிரி அஹ் எனக்கு வந்து பிடிக்கல இந்த வேலை அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு, எதனால உங்களுக்கு பிடிக்கல?
ஆக்சுவலி நிறையவே இருக்குது, சொல்லலாமான்னு தெரியல. But yeah, typical factory culture. நான் பிளேஸ்மெண்ட்டில் தான் போனேன். ஆக்சுவலி நான் பிளேஸ்மெண்ட்டில் தான் போனேன். சேலரி வந்து அந்த அளவுக்கு பெருசாக எனக்கு கிடைக்கல. நம்ம எதுவும் வந்து அவங்கள்ட்டையும் ஆர்கியூ பண்ண முடியாது, ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே வந்தீங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. என் கூட ஒரு பத்து பேர் வந்தாங்க. எல்லாருமே வந்து சில பேர் ஒரு மாதத்துலேயே கிளம்பிட்டாங்க. நான் நான் மட்டும்தான் ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் இங்கே சர்வை பண்ணேன். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நான் நீயா நானா அந்த மாதிரி ஒரு டாபிக் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் எனக்கு இது கிளிக் ஆகிருக்கு.
ஓகே
அந்த ஃபேக்ட்ரி ஒர்க்கர்ஸ் வர்சஸ் எம்ப்ளாயர் அது மாதிரி தான் டாப்பிக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது கிடைக்கல. நிறைய வாட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இது கிளிக் ஆச்சு.
ஓகே ஓகே
சரி, நம்ம சரி it it was on my bucket list. So போய் ஒரு வாட்டி அட்டன் பண்ணிடலாம்னு நினச்சி போயிட்டேன்.
அந்த ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருந்தீங்களா, அதுக்கு முன்னாடி நீங்க அப்பா எப்படி பாத்தீங்க, அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் இப்ப அப்பா எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி எனக்கு என்னென்னா, இது அப்பான்னு இல்லை, நான் அம்மா அப்பா தம்பி எல்லாரையும் வந்து திட்டுறது தான். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம நாம் ஏதாவது ஒன்று கரெக்டாக பேசியிருப்போம். பட் அந்த கரெக்டாக பேசுனவங்க கேட்காம வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால சில இன்சிடென்ட்ஸ் அதுக்கப்புறம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் எப்போவுமே வந்து அந்த அதை அதை ஒரு இதுவாக பிடிச்சிக்கிட்டு நான் அதையே பற்றி பேசிக்கிட்டு இருப்பேன். அப்பா கிட்ட அதை பற்றி திட்டுறது, அம்மா கிட்ட, தம்பிக்கிட்ட எல்லார்கிட்டையும் அதை பற்றி தான் பேசுகிறது. ஸோ அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் வந்து I really break down. நான் இங்கே சொன்ன மாதிரி தான் அந்த அந்த மொமெண்ட் தான் வந்து நான் ரியலைஸ் பண்ணேன், எங்கள் அப்பா இல்லைன்னா நான் இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் நான் பாஸ்ட்டை பற்றி யோசிக்கும் போது எனக்கு அப்பா வந்து நமக்கு இந்த மாதிரி அப்பா கிடைக்கலன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். I remember எனக்கு எத்தனை வயசுன்னு தெரில, கால் வந்து எப்போ எனக்கு இது வச்சுக்கோ
காலு ஒரு அஞ்சு அஞ்சு வயசு
ஆ I திங்க் ஃபைவ் இயர்ஸில் வந்து எனக்கு எனக்கு சம்திங் காலில் வந்து எங்கள் எங்க கேட்டால்
ஒரு பொண்ணு தள்ளி வச்சு அப்படியே கால் நடக்க முடியாமல் கடந்து மறுபடியும் போய் தூக்கின்னு அந்நேரத்தில் ஓடுவாங்க இங்கேயும்.
சம்திங் ஒரு ஒரு ரேப்பிட் மசில் அட்ராஃபி மாதிரி ஏதோ ஒரு ஒரு கேஸில் நான் இருந்தேன். I remember அது ஃபைவ் அஞ்சு வயசுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு two thousand three to four அந்த அந்த டைமில் அப்போவே வந்து என்னால் வந்து காலை வந்து ரொம்ப நேரத்துக்கு ஒரே பொசிஷனில் வைக்க முடியாது. அப்படி வச்சேன் அப்படின்னா உயிர் போகிற லெவலுக்கு வந்து வலிக்கும்.
ஓகே.
கிச்சனில் வந்து அம்மா வந்து அழுவாங்க. I remember that.
நைட்டில் அழுவாங்க.
அந்த அந்த டைம்ல வந்து பார்த்திங்கன்னா அப்பா கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நகையெல்லாம் விற்று ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அந்த என் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் வந்து இது பண்ணாங்க. இப்போது அதெல்லாம் சின்ன வயசில் இது பண்ணாங்க. அதெல்லாம் அப்பா சொன்னதே இல்லை. இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது தான் நம்ம பாஸ்ட்டில் வந்து நம்ம எவ்வளோ அவர் வேல்யூ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்ச டைம் அது.
அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அப்பாவோட லெகசியை காப்பாத்திடு அப்படின்னு சொல்லி, என்னால அது ஏத்துக்கவே முடியல, ஒரு அது எவ்வளவு பெரிய வார்த்தை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப எமோஷனல் ஆயிருப்பீங்க. இப்போ எப்படி பாக்குறீங்க அப்பாவை?
ஸ்டில் நான் வந்து எங்கள் அப்பா ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்சுட்டேனான்னு கேட்டால் அந்தளவுக்கு இல்லை. பட் I'm still trying தான் நான் சொல்லுவேன். இன்னும் நான் அந்த அந்த கோலை அச்சீவ் பண்ணல. அவர் மாதிரி ஹானஸ்ட்டாக இருக்கணும். அவர் வந்து யாருக்கிட்டையும் வந்து பணம் வாங்க மாட்டார். கொரோனா டைமில் அவங்களே கொடுத்தாலும் வந்து நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டீ கடையெல்லாம் மூடிட்டாங்க. அப்போ கூட வந்து இல்லை நம்ம இதை வச்சு சமாளிச்சிடலான்னு சொல்லி இது பண்ணுவார். எனக்கு என்னால் அது பண்ண முடியுமான்னு தெரியல. நான் இப்போ வரைக்குமே வந்து it's a struggle.
நம்ம கஷ்டப்பட்டு தான் பசங்க நம்ம பல ஒன்றும் சேர்க்க வேண்டாம், நல்லா பிள்ளைகளை வளர்த்து நல்லா படிக்க வச்சுட்டு அதுவே நம்மளுக்கு போதும் அப்படின்னு ஒரே எண்ணம் தான்.
ஒன்றும் இல்லை, வந்து ஒரு வீடு வீடு ஒன்றும் கட்டி கொடுத்துட்டோம்னா நிம்மதியாக அவன் போய் இது பண்ணலாம், பசங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாரு.
இந்த ஸ்ட்ரிக்ட் ஃபாதர்லாம் இல்லை நீங்க. ஓகே.
ஆஹா, அப்படிலாம் கிடையாது. எதாக இருந்தாலும் நேருக்கு நேரம் பேசிட்டு அப்படியே விட்டுருவேன். அப்புறம் நினச்சிக்கினே இருக்க மாட்டேன். நினச்சா அதுவே ஒரு வியாதி மாதிரி வந்துடும்.
இல்ல ஏதாவது ஒரு இன்சிடென்ட், இப்போ எனக்காக என் பையன் இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், அது சின்ன விஷயமா கூட இருக்கலாம் உங்களுக்கு, மத்தவங்களுக்கு சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா தோணிருக்கும்ல.
ம் ஆமாம், இந்த ஒன்றுமே இல்லை, இந்த ஒரு ஃபோனை கூட அவன் தான் மறுபடியும் நான் வேண்டாம்டான்னு சொல்லி ரெண்டா மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினானே, இப்போ ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்து ஃபோன் வாங்கினேன். நான் அது வேணாம்டான்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டேன்.
ம்.
அது கூட அவன் தான் வாங்கி கொடுத்தேன். நம்ம அதெல்லாம் இது பண்ண மாட்டோம். எது வேணும்னாலும் இப்போ கூட அதை மாற்றணும், முன்னாடியே ஒன்று மாற்ற வேண்டாம், எனக்கு இது போதும்டா.
சார் உங்களுக்கு தோணியிருக்கா சார், நம்ம அஹ், நம்ம படிச்சிருக்கோம், ஆனா நம்மளுக்கு கூட இந்த குவாலிட்டி இல்ல, நான் அப்பாவுக்கு இது மாதிரி நிறைய இருக்கு அப்படின்னு?
ஆக்சுவலி அது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னு நான் சொன்னேன் தெரியுமா, ஹானஸ்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை நம்பாமல் நம்ம இருக்கணும். ரொம்பலாம் நம்ம வந்து கடன் வாங்கி ஒரு ஆடம்பரமான லைஃப்லாம் வாழக்கூடாது, சிம்பிளான ஒரு லைஃப் வாழணும் அப்படிலாம் சொல்லி அப்பா இது பண்ணுவாங்க. அது இப்போ வரைக்கும் நான் கொஞ்சம் அதில் தடுமாறிட்டே தான் இருக்கேன். நான் ஏதாவது ஒன்று ரொம்ப நான் I don't mean நான் லக்ஸரியஸான லைஃப் வாழணும்னு நான் இது பண்ணல. பட் அந்த சிம்பிளை விட கொஞ்சம் மேலே இருக்கணும்னு சொல்லி நான் கொஞ்சம் யோசிப்பேன். பட் அப்பாவுக்கு அது மாதிரிலாம் இல்லை, ஒரு சிம்பிளான லைஃபே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருப்பார்.
ம்.
அந்த குவாலிட்டி நான் இப்போ வரைக்கும் கெயின் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன்.
இந்த ஜென்ரேஷன் பசங்கெல்லாம் வந்து என்னதான் நல்லா படிப்பெல்லாம் கொடுத்தாலும் வேற வழியில போயிடுறாங்கல்ல, ஆஹ் வழி தவறி போயிடுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் மேடம் அப்போல்லாம் போக மாட்டாங்க மேடம். அவனுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல மூளை, அவன் அதை பயன்படுத்திடுவாங்க. எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் அதை தேடப்பட முடியாது.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு மேலே அவங்களுக்கு திறமை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். அந்த மாதிரி அவன் அந்த இதெல்லாம் சொல்ல முடியாது.
இப்போ ஷோல வந்து சொல்லியிருப்பாரு சார், இதுதான் ஷோ யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவர் லவ் பண்றதெல்லாம் சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு வந்து இது முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் ஷோல அப்படின்ற மாதிரி ஒண்ணு ஃபீல் ஆச்சா?
ஆ ஆமாம் சார், கேட்டேன் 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 அது சொன்னேன். நான் அதை முதல்ல சொல்லியிருக்க வேண்டாம் அப்படியே சொன்னேன்.
ஆஹ்
அதில் அங்கே கொஞ்சம் சரி மாட்டி எல்லாமே ஏற்றுக்கிடுவோம் தாராளமாக. ஆ அம்மா இது லைஃப் முடிஞ்சு வச்சு நீ பசங்க தானே நல்லா இருக்கணும். எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சுன்னா நாளை இப்படி நாளை இப்படி ஆயிட்டோமே அப்படின்றது கூடாது. அவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
எதிர்பார்த்தீங்களா அப்பா இப்படிதான் பதில் சொல்லுவாருன்ற மாதிரி?
இல்லை, ஆல்மோஸ்ட் கொஞ்சம் எதிர்பார்த்தேன். அப்பா அப்பா ரொம்ப சோஷியல், அவர் ஒன்றும் எதுவும் சொல்ல போகிறது இல்லைன்னு தெரியும். ஜஸ்ட் நான் நான் கேட்டேன்.
அண்ட் உங்களுக்கு தோணியிருக்கேன் அந்த மாதிரி இத்தனை நாளா நம்ம வந்து அப்பாவை அலட்சியமா பார்த்துட்டோம், அண்ட் நிறைய விஷயம் நம்மளுக்கு வந்து மாறி இருக்கு, நிறைய தோ மாறி இது பண்ணியிருக்குன்னு தோணியிருக்கா உங்களுக்கு?
ஆ அது ஆக்சுவலி எனக்கு இப்போ நான் ஸ்பெசிஃபிக்காக அந்த இன்சிடென்ட் சொன்னேன்ல, அந்த இன்சிடென்ட்டுன்னு இல்லை, எனக்கு ரெஃபர் பண்ணுறது அந்த இன்சிடென்ட் இல்லை. அதுக்கு முன்னாடியே வந்து நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கேன்.
ம். என்ன என்ன இன்சிடென்ட் சொல்ல முடியுமா?
நிறைய இருக்குது. வீட்டு வாடகை கட்டும் போதெல்லாம் நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன்.
நான் வந்து ஆக்சுவலி என் சேலரியில் பாதி இதுக்கு போகிற மாதிரி இருக்குது. இத்தனைக்கும் எனக்கு வந்து ஃபிக்ஸடாக இன்கம் கிடைக்குது. நம்மளை நாம் கொஞ்சமாக சமாளிக்கிறோம். எப்படி அப்பாவால் வந்து இத்தனை வருஷம் இந்த வீட்டு வாடகையெல்லாம் கட்டிகிட்டு இருக்க முடிஞ்சிச்சு, கரண்ட் பில் கட்ட முடிஞ்சிச்சு, எஜுகேஷனுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ் தனி, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்ஸு, புக்ஸு, பென்ஸு அப்பப்போ வந்து அப்பா கிட்ட போய் காசுலாம் கேட்பேன் அந்த டைமில். எனக்கு இப்போ தோணுது நம்ம ரொம்ப அப்பாவை கஷ்டப்படுத்தியிருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த நாம நாம நம்ம பேக்கெட்லேருந்து காசு போகிற வரைக்கும் நம்மளுக்கு புரியாது.
ம்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு புரியுது, ஓகே நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கோம் அப்பாவை.
எதனால சார் இங்கிலீஷ் மீடியம்ல படிக்கணும்னு?
அது எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் தான் சொன்னார். என்னடா அவன் என் தம்பி ஏதோ கம்மியாக ஃபீஸ் கட்டி ஏதோ படிக்க வைக்கிறான்.
ஆ. ஆ.
நான் சொன்னேன், இந்த இதில் ஏன்டா இது இதில் ஏன்டா ஒரு சென்ட் தாமஸில் ஏன் படிக்கிற, இதில் வேறு கார்பரேஷன் ஸ்கூலில் இருந்தால் அவ்வளோ கம்மியாக இருக்கும் அப்படின்னா. நான் சொன்னேன், பசங்களும் நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு. அப்போ என் மகன் தான் இங்கே படிக்கணும், உன் மகன் பிளேன் கேட்டால் அவ வசதி இருந்தால் பிளேன் கூட வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நீ என் பிள்ளை நீ அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உன் பிள்ளை எப்படி படிக்கணும், அப்போ நீ இப்படி தாண்டா இருப்பான், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. எங்கள் அண்ணன் எங்கள் எங்கள் அண்ணனும் சரி எங்கள் அக்கா வீட்டுக்காரரும் சரி அப்படி தான் சொன்னார்.
ஓகே.
ஏன் அவன் எப்படி தம்பி படிக்க வைக்கிற, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு. பசங்க படிக்கணுங்கிறேன், பசங்க அதை விருப்பப்படி தான் பண்ணணும்.
உங்களுக்கு அப்பாக்கு ஏதாவது சாரி சொல்லணும், நான் ஷோல சொல்ல மறந்துட்டேன், இதெல்லாம் சொல்லியிருக்கலாமே ஷோல அப்படின்லாம் யோசிச்சு இங்க ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இருந்தா?
இல்லை, நான் சாரி இல்லை, ஆக்சுவலி அங்கேயே நிறையா சொல்லிட்டேன். பட் நான் நிறையா thanks சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆ, ஓகே.
லைஃப்பில் எல்லா பாயிண்ட்லேயும் இங்கே உண்மையாகவே சொல்லணும். இப்போ வரைக்குமே கூட என்னால் வந்து ஃபுல் வீட்டோட எக்ஸ்பென்ஸை மேனேஜ் பண்ண முடியல. நான் வந்து ஒரு மந்த்லி சிக்ஸ்டி தௌசண்ட் வீட்டுக்கு செலவு பண்ணுறேன்னா என் சேலரியை தாண்டி ஒரு ஃபோர் தௌசண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நான் திருப்பி அப்பா கிட்ட தான் போய் இதை கேட்குற மாதிரி இருக்குது. இப்போ வரைக்கும் அப்பா தான் இந்த இந்த கடையை அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. என் தம்பி இங்கே படிக்கிறான், அவனுக்கு இப்போ வரைக்கும் அவர் இவர் தான் ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்.
ஸோ it's என்ன சொல்கிறது, நான் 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 ஒரு பத்து பர்சன்ட் கூட செய்யலை, எல்லாமே அப்பா தான்.
Thanks சொல்லிடுங்க.
Thanks.
ரொம்ப அழுத்தமா வந்து ஷோல நீங்க தான் வந்து லாஸ்டா முடிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி டேட் is my ஹீரோவா சம்திங் சொல்லியிருப்பீங்கல்ல?
டேட் வந்து இல்லைன்னா நான் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்.
யா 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 அந்த லைக் அந்த பாயிண்ட் வந்து எப்படி இருந்துச்சு, லைக் எமோஷ்னலா உடையும் போது?
யா, அது ஆக்சுவலி இப்போ கொஞ்சம் எனக்கு தோணுது, நம்ம இதை கொஞ்சம் அழாமையே வந்து சொல்லியிருந்துருக்கலாம். ஐ மீன் அந்த டைமில் அங்கே நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து மென்டலி அதை பிரேக் என்னை பிரேக் டவுன் ஆக்கிடுச்சு. பட் யா, எப்படி இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். அந்த டைமில் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசுனது. உங்களுக்குள்ள ரொம்ப அழகான ஒரு பாண்ட் தெரியுது. ஸோ ரொம்ப ரொம்ப thanks.